Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை வியாழனில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கும். இதை கேட்டால் நிம்மதியாக தூங்குவாய் என் செல்லமே. உன் வாழ்விற்கு மிக முக்கியமான ஒன்றை பற்றி இன்று உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். நான் சொல்வதை முழுமையாக கேள். மறையும் போது சூரியன் எப்படி நிலவிடம் ஒளியை கொடுத்து செல்கின்றதோ அதேபோல் உன் வாழ்வில் மறைந்து போன ஒவ்வொன்றும் உன்னிடம் ஏதோ ஒன்றை திருப்பிக் கொடுக்கும். சூரியன் உதிக்கும் போதும் மறையும் போதும் ரசிக்கும் இந்த உலகம் அதே சூரியன் உச்சியில் இருக்கும்போது அதனை திட்டி தீர்ப்பார்கள். சூரியனை மட்டுமல்ல, உன் வளர்ச்சியையும் கூடத்தான். நாம் திட்டுகின்றோம் என்று சூரியன் அது உதிப்பதையோ மறைவதையோ அது நிறுத்துவதில்லை. அதுபோலவே தான் நீயும் வாழ்க்கை வாழ கற்றுக்கொள். கூட்டத்தில் உனக்கு ஒரு எதிரி இருந்தால் நீ உன் வாழ்வில் வளர்ச்சி அடைகிறாய் என்று அர்த்தம். அதே நேரத்தில் ஒரு கூட்டமே உன் எதிரியாக இருந்தால் உன் வாழ்க்கையில் நீ வளர்ந்து விட்டாய் என்று அர்த்தம். ஆம் செல்லமே, நான் இன்னும் எதற்காக இந்த உலகில் வீணாக வாழ வேண்டும் என்று எண்ணுவதை விட நான் எதற்காக இந்த வாழ்க்கையை வீணாக்க வேண்டும் என்று எண்ணிப்பார். நேர்மறை சிந்தனையோடு நிச்சயம் வாழ்வில் புது வெளிச்சம் தோன்றும். ஆகவே கடந்து போன நாட்களில் நீ செய்த தவறுகளை நினைத்து நீ ஏங்குவதை விட இனி உன் வாழ்வில் வரப்போகும் நாட்களை அதை சரி செய்து கொள்வதே சிறந்ததாகும். எதை நினைத்தும் பதற்றம் அடையக்கூடாது. எல்லாம் நன்மையில் முடியும். ஆம் செல்லமே, உனக்காக ஒரு நல்ல செய்தியும் காத்திருக்கிறது. உன்னை பிரிந்து போனவர்கள் யாராக இருந்தாலும் ஆம் செல்லமே, அவர்களுடைய தவறை உணர்ந்து உன்னிடம் திரும்பி வருவார்கள். எப்படி வருவார்கள்? உன் சாயப்பா நான் வர வைப்பேன். உன்னை போன்ற சிறந்த பக்தனை நான் ஒருபோதும் தோற்றுப்போக விடமாட்டேன். உன் வாழ்க்கையில் ஒரு சில தடைகளை தாண்டி வெளியே வந்து விட்டாய். ஆம் செல்லமே, இனிமேல் மன நிம்மதியுடன் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகின்றாய். நீ காணும் கனவுகளையும் உன் ஆசைகளையும் நான் நன்கு அறிவேன். மேலும் என் சாயப்பா என்னை கைவிட்டு விட்டார் என நீ கவலைப்படுவதையும் அதையும் நான் நன்கு அறிவேன். ஆம் செல்லமே, உன் வாழ்வில் உனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் உனக்கான உரிய நேரத்தில் உன்னை வந்து சேரும். அப்போது நீ என்னை உணர்ந்து கொள்வாய். அப்போதுதான் என்னை நீ உணர்ந்து கொள்வாய். உன் வாழ்வில் உனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் உனக்கான உரிய நேரத்தில் உன்னை வந்து நிச்சயமாக சேரும், கண்டிப்பாக சேரும். அந்த நேரத்தில் நீ கால் எடுத்து வைத்த உன் பயணம் எல்லாம் சரிவரும்.
நீ எந்த இலக்கோடு உன் காலடியை எடுத்து வைத்தாயோ அந்த இலக்கை நிச்சயமாக வெற்றிகரமாக அடைந்து விடுவாய். ஏனென்றால் உனக்கு முன்பாக சென்று நீ செல்லும் இடத்தில் சில தடைகளை சரி செய்து விட்டேன். ஆகையால் நீ எந்த தடையும் இன்றி நல்ல சுலபமாக அனைத்தும் நல்லபடியாக நடைபெறும் உனக்கு. உன் வாழ்வில் மங்களம் உண்டாகும். தைரியமாகவும் நம்பிக்கையோடும் இரு. என் குழந்தையை ஒருபோதும் உன் சாயப்பா கைவிட மாட்டேன். காலம் எல்லாவற்றையும் விரைவில் உனக்கு உணர்த்திவிடும். நீ கேட்டதை விட மேலானதை நிச்சயமாக கொடுக்கப் போகிறேன். உன் வாழ்வில் நீ ஜெயிக்கப் போவது உறுதி. ஆம் செல்லமே, என்னை புறக்கணிக்காதே. நான் உனக்காகத்தான் போராடி கொண்டிருக்கிறேன். ஆகவே உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும் காலம் வந்துவிட்டது. இதை பின்பற்றுவது சிறிது கடினமான விஷயம்தான் என்றாலும் அதை ஒரு முறை முயன்றுதான் பாரேன். நான் சொல்வதை. உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். நாம் சந்தோஷமாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நாம் அன்பு செலுத்தும் உறவு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற உறவுதான் உன் வாழ்நாளின் பொக்கிஷம். ஆகவே வாழ்க்கையில் தோற்றவர்கள் இரண்டே பேர்தான். யார் தெரியுமா? ஒருவர் யார் பேச்சையும் கேட்காதவர், மற்றவர் எல்லோருடைய பேச்சையும் கேட்பவர். நமக்குள் உள்ள உயிரே நமக்கு சொந்தம் இல்லாத போது இடையில் வரும் உறவுகள் நிலைப்பது என்று முட்டாள்தனம்தான். ஆகவே வாழ்வில் எல்லா பயணங்களும் சுகமாய் முடிவது இல்லை. வழி தவறி போகும் சில பயணங்கள் தான் வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கிறது. நான் இதை பலமுறை உன்னிடம் கூறியிருக்கிறேன். உன்னை பற்றி பிறருடன் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். ஆம், அப்படி பகிர்ந்தால் உன் நிம்மதியை கெடுத்துவிடும். ஆம், நாம் எவ்வளவு நன்மைகள் செய்திருந்தாலும் இறுதியில் இந்த உலகம் என்ன தெரியுமா கேட்கும்? நீ உன்னை பார்த்து கேட்கும் ஒரே கேள்வி என்ன தெரியுமா? இந்த உலகம் கேட்கும் கேள்வி, நீ எனக்காக என்ன செய்தாய் என்றுதான் உன்னிடம் கேட்பார்கள். அந்த நேரத்தில் நீ திக்கு தெரியாமல் முழித்து கொண்டிருப்பாய். நாம் என்ன செய்தோம் என்று உனக்கும் தெரியாமல் போய்விடும். ஆகவே நல்ல உறவுகளுடன் உறவு வைத்துக்கொண்டு உனக்காக பக்கத்திலிருந்து உன்னை புகழ்வது போல் புகழ்ந்து உன்னை முதுகில் குத்துகிறவர்களை ஒருபொழுதும் நம்ப வேண்டாம். ஆம், நேருக்கு நேராக பேசுபவரிடம் கூட சேர்ந்து பழகிவிடலாம். ஆனால் சிரித்தே பேசி சிரித்து சிரித்து பேசி நம் கழுத்தை அறுப்பவர்களை ஒருபோதும் நம்பக்கூடாது. கூட்டத்தில் நிற்பது எளிதுதான், தனியாக நிற்கத்தான் தைரியம் தேவை. ஆம் செல்லமே, ஒருவரை பற்றி மற்றவரிடம் பேசுவதை விட அவரை பற்றி அவரிடமே மனம் விட்டு பேசிப்பார். உனது பல பிரச்சனைகள் அன்றே தீர்ந்துவிடும்.
ஏனென்றால் வாழ்க்கை குறுகியது, அதை சிறப்பாக மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதேபோல் நான் இன்னொன்று சொல்வது என்ன தெரியுமா? கோபம். ஆம் செல்லமே, உனது கோபம் தேவையற்றது, அதை முதலில் தூக்கி எறி. பயம் அதைவிட மோசமானது, அதனை தைரியமாக எதிர்கொள்ளு. நினைவுகள் இனிமையானவை, அதை ரசி. ஆரம்பத்தில் காட்டப்படும் அன்பு பாசம் எல்லாம் கடைசி வரை வரும் என்று நம்பினால் இந்த உலகில் மிகப்பெரிய முட்டாள்தனம் வேறு எதுவுமே இல்லை. அடுத்தவர் மீது பழி போடுவது மிகவும் சுலபம். ஆனால் அதே பழியை நீ சுமக்கும் போதுதான் அடுத்தவரின் வலி என்ன என்று உனக்கு கண்டிப்பாக தெரியும். பொய்யை சொல்லி 1000 உறவுகளை தக்க வைப்பதை விட உண்மையை சொல்லி தனிமரமாக இருப்பதே மேல். ஆகவே மனசாட்சி மட்டும் கடைசி வரை நம்மிடமே இருக்கும். இந்த உலகத்தில் பேசுவது ஒரு திறமை, ஆனால் பேசாமல் இருப்பது அதைவிட பெரிய திறமை. மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து போவதும் அனுசரித்து செல்வதும் தவறில்லை. ஆனால் இதையே வாழ்க்கையாக்கி கொள்ளாதே என்றுதான் உன்னிடம் கூறுகிறேன். அமைதியாக இருப்பது மிக மிக கடினமான விஷயம்தான். ஆனால் அப்படி இருக்க பழகிவிட்டால் நிம்மதி உன்னை நிச்சயமாக தேடி வரும். உன் எண்ணமும் செயலும் நேர்மையாக இருந்தால் நீ வைக்கும் குறி யார் தடுத்தாலும் தப்பாது. காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது. ஆனால் காலம் அனைத்திற்கும் நிச்சயமாக பதில் சொல்லும். நடந்ததை எண்ணி அழுது கொண்டிருப்பது வாழ்க்கை அல்ல. அவற்றையெல்லாம் மறந்து நம்மை அழ வைத்தவர்கள் முன்னால் சிரித்து வாழ்ந்து காட்டுவதே பெரிய லட்சியமாகும். ஆகவே நாளை வியாழனில் உனக்கான ஒரு நிச்சயமாக ஒரு அற்புதம் நடக்கும். நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம் செல்லமே, இதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.